ஏன்? நான் ஒரு சொந்த வீடு கூடிய சீக்கிரம் வாங்கணும், அதுக்கு உன்னுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் வேணும் அப்படின்னு அந்த பூமாதேவியை மனதார நினச்சிக்கிட்டு ஐந்து நிமிடம் ப்ரே பண்ணுங்க. ஐந்தே நிமிடம் கண்ணை மூடிக்கோங்க. உங்களுடைய வாய் சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஓம் நமோ பூமி தேவி நமக, ஓம் நமோ பூமி தேவி நம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த அஞ்சு நிமிஷம், அந்த அஞ்சு நிமிஷம் சொல்லி முடிச்சுட்டு விட்டுருங்க. அன்னைக்கு எதுவும் பண்ண வேண்டாம். அஞ்சு வாரம் பூஜை பண்ணிட்டீங்களா? முடிச்சாச்சா? இப்போ அந்த ஐந்து கல்களை எடுத்து அடுத்த நாள் சனிக்கிழமை உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் போய் அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நீங்க பூமாதேவிக்கு இந்த அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க.